இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு சின்ன மரம் இருக்குது, வாழை மரம். அதில் வந்து பாருங்க பச்சை வாழைப்பழம் கொலை எப்படி இருக்குது பாருங்க, பச்சை வாழைப்பழம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு வந்து கோழி பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாருங்க, கோழி வாங்க வந்துக்கிறோம். அண்ணன் பேசிட்டு இருக்காரு, பேரம் பேசிட்டு இருக்காரு. வாங்கியாச்சுங்க, கோழி ஓகே ஆயிடுச்சு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங்க. இவ்வளோ காலையில் வந்து பாருங்கள், ப்ரெஷ் எடுத்து வச்சு பாத்ரூம் நின்று இருக்கேன். ப்ரெஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வரலான்ட்டு. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை இல்லைங்களா, அதனால் வந்து மசூதிக்கு கூட்டின்னு போகலான்னு இருக்கோம். காக்கா குருவிலாம் கத்திட்டு இருக்குது. எல்லாருக்கும் குட் மார்னிங், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம்.
நான் லலிதா
என்னப்பா கிளம்பிட்டோம்ப்பா.
கிளம்பிட்டியா? ஸ்ரீவாணி தூங்கினே இருக்காளடி.
தூங்கின்னு இருக்கா, தொடச்சிட்டேன் மூஞ்செல்லாம், அப்புறம் தூங்கினே தான் இருக்கா.
மூஞ்செல்லாம் தொடச்சிட்டியா?
ஆ ஃபஸ்ட்டு பொட்டெல்லாம்
ஏ ஃப்ரெஷ்ஷாகிறாரு ஸ்ரீவாணி.
ஃபஸ்ட்டு பொட்டெல்லாம் வச்சாச்சு.
ஆ ஸ்ரீ பாப்பா
கிளம்பலாமா நானா? ஸ்ரீமா கிளம்பலாமா? கேக்குதா?
ஊவா
ஆமாம், அவ தூக்கத்தில் தானே இருக்கிறா, ஆனாலும் அவன் கிளம்புறீங்க தான் இருக்கிறான்.
எல்லாமே கேக்குது பாரு.
அவள்தான் வா, போயிட்டு வரலாமா? சரி வாடிட்டா.
அவளும் வரலாம். ஸ்ரீ பாப்பா கிளம்பிட்டீங்களா? சரி,
நீ வந்தா நீ வந்தா நீ வந்தா வா.
வாய்ஸே ஒரு மாதிரி இருக்குது.
கோல்டு இல்லை, ரொம்ப கோல்டு, ஜுரம் இல்லை, அதனால வாய்ஸ் அப்படி.
ஸ்ரீ பாப்பா
ஹாய் சொல்லாங்க நானா.
இங்க பாரு நானா, குட் மார்னிங். சரி சரி, கிளம்பு கிளம்பு.
தண்ணிலாம் சுட வச்சு எடுத்து வச்சாச்சு. கிளாஸ்ல ஊற்றி, ஆ கிளாஸ்ல ஊற்றி எடுத்து வச்சாச்சு.
தண்ணியெல்லாம் சுட வச்சு எடுத்து வச்சாச்சா? அது சொருகுது. ஸ்ரீ பாப்பா பாய்.
பாய் சொல்லிட்டேன், பாய் சொல்லிட்டேன், பாய் பாய்.
தங்கம் பாய். பத்திரமா போயிட்டு வரீங்களா?
ம்
என்ன பாய் சொல்லிட்டியா? இது கூட வச்சுருந்தா.
இல்லை இல்லை, அங்கே வைக்க முடியல. போயிட்டு வரட்டாப்பா?
ஆ சரிப்பா, பத்திரம்.
ம்
ஆ சரி நாண்ணா, பத்திரமா போயிட்டு வாண்ணா.
ஆஃப் பண்ணிட்டா
ஆ
ஃபேனு?
இருக்கட்டும் விடு. ஐயோ.
போயிட்டு வரட்டா?
ஆ பாய்.
குடிச்ச இந்த தண்ணி குடி. இந்தா போதுமா? போலாமா? வீட்டுக்கு போலாமா? சரியா போச்சா பாப்பாக்கு? ஓகேவா? ஓகேவா? அண்ணா ஹாய் சொல்றாங்க. எல்லாரும் டீ சாப்பிடுங்க. வீட்டுக்கு போகணுமா? சரி போகலாம், டீ குடிச்சிட்டு போகலாம். ம் காஃபியா? சரி வாங்கி. சரி ஃப்ரெண்ட்ஸ், மசூதி போயிட்டு வந்தோம். வந்த வழியில பார்த்தீங்கன்னா டீ கடை இருந்து அப்படியே டீ குடிச்சிட்டு போகலான்னு உட்காந்துருக்கோம். ஸ்ரீவாணி அப்பா அழுகுறாங்க வீட்டுக்கு போகலான்ட்டு. ஆ சரி போயிடலாம். நீங்களும் வந்து டீ சாப்பிடுங்க. மறக்காம இந்த டைம் யாருன்னா டீ சாப்பிட்டு இருந்தீங்கன்னா ஒரு டீ கமெண்ட் போடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அண்ணா ஆட்டோவில் தான் போயிட்டு இருக்கோம். இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மசூதிக்கு போயிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து பாப்பா வீட்டில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டாங்க. நம்ம குலதெய்வம் கும்பிட போகிறோம் இல்லைங்களா நாளைக்கு, அதனால வந்து சேவல் வேணாங்க, கோழி வாங்குறதுக்கு தான் இப்போ போயிட்டு இருக்கோம். என்னண்ணா கோழி வாங்க போயிட்டு இருக்கோமா? நாட்டு நாட்டுக்கோழி வாங்க போயிட்டு இருக்காங்க. நாட்டுக்கோழினா சேவல். என்னாச்சு? சரி வாங்க. ஏற்கனவே ஸ்ரீவாணி ரியாக்ஷன், நம்ம வீட்டுல கோழி இருக்கு. ஏற்கனவே வீட்டுல கோழி இருக்கும் போது ஸ்ரீவாணி ரியாக்ஷன் ஒரு மாதிரியா இருக்குது. இப்ப போய் கோழி வந்து நம்ம கேட்டு இருந்துட்டோம் ஆல்ரெடி, அவங்க புடிச்சு வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் காலையில போயிட்டு இருக்கோம். சரி போய் பார்க்கலாம் வாங்க. கோழி எவ்வளவு பெருசு இருக்கு, ஸ்ரீவாணி ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வருஷம் தாங்க முதல் தடவையா போயிட்டு நானும் ஸ்ரீவாணி பாப்பாவும் போய் கோழி வாங்க போறோம். ஆஹ் முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோழி கடையிலேயே வாங்கிட்டு வந்துருப்போம். இப்ப நாளைக்கு போய் கோவிலுக்கு போறோம்னா நாளைக்கே போய் வாங்கிட்டு வந்துருவோம். இன்னைக்கு வந்து நம்ம நாட்டு கோழி வெடக்கோழின்னு இருக்கிறதால இன்னைக்கே போய் வாங்கலாம்னு இருக்கோம். வாங்கி வச்சுட்டு நாளைக்கு கோவிலுக்கு எடுத்துட்டு போகலாம். நம்ம குலதெய்வம் கும்பிட போறாங்க. இங்கதாங்க கோழி பிடிக்க வந்துக்கிறோம். இந்த இது பாருங்க, இங்கதான் கோழி பிடிக்க வந்துக்கிறோம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு வந்து கோழி பார்க்க வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இந்த கோழி தான் நல்லா செம்மையாக பெருசாக. ஸ்டீவனி பார்க்குறேன். இட்டுன்னு போயிடலாமா? இட்டுன்னு போயிடலாமா கோழியை? ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு சாமி கும்பிட போகிறதுனால இங்கே தான் வந்திருக்கோம். எவ்வளோ தொலைவுங்க. என்ன ஊர் நானா இது?
பாகனூர்.
சோகனூர். சோகனூர் நல்லா இருக்குதுப்பா கோழி. குச்சிடலாமா? ஒரு கற்றுக்கிட்டு கொக்கர கோக்கோ. ஆ பாக்குது நல்லா, வீடியோக்கு நல்லா போஸ்ட் கொடுக்குது. ஆ ஏய் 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 யார்கிட்ட யார்கிட்ட எங்ககிட்டயோ? அப்படிப்பா அப்படிப்பா
கொடு, ஸ்ரீவாணி கிட்ட கொடு.
விட்டால் நான் குழந்தை.
புச்சிக்கோ புச்சிக்கோ கவர் இருக்குது.
ம் அவள்தான். அதுக்கப்புறம் நாளைக்கு தான் வரணும் நம்ம.
ம் இல்லை வேணா சாயங்காலம் கூட குச்சி வைக்கிறேன் கொண்டாந்து மூணு கோழிக்கு.
ம்
ம் இதோட பெருசாமா?
இது கூட சின்னதாக போச்சு.
இதோட சின்னதா?
ஒரு சின்னதாக ஒரு சின்னதாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு வாரம் முன்ன பின்ன பேசுதுங்களா,
ம்
ஆ அதனால
அதனால இந்த ஒரு வா ஒரு வாரம் இது முன்ன பேசிட்டு ஒரு வாரம் பின்னால் பேசி போயிங்க.
கோழி வாங்க வந்துக்கிற அண்ணன் பேசிட்டு இருக்காரு, பேரம் பேசிட்டு இருக்காரு.
நீ துட்டு வாங்கிக்கிற ஆட்டோ வர கொடு.
வாங்கியாச்சுங்க கோழி, ஓகே ஆயிடுச்சு. சேவல் கேட்டோம் வாங்கியாச்சு.
இல்லை சாவல இல்லை காலி
அவங்களும் நல்ல ரேட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஆ மாமா இட்டுன்னு வந்து வாங்கி கொடுத்தாராம் ஸ்டீவனிக்கு சேவல். அதுதான் இன்னைக்கு ஒரு நாள் வந்து அவங்கள நல்லா அரிசி நல்லா போட்டு கொஞ்சம் சீக்கிரமா வளர்த்துற வேண்டியதான் நாளைக்கு.
ஒரே நாள் வளர்ந்துரும். ஒரே நாள் பத்து கிலோ வளர போகுது இப்போ.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு சின்ன மரம் இருக்குது, வாழை மரம். அதில் வந்து பாருங்க பச்சை வாழைப்பழம் கொலை எப்படி இருக்குது பாருங்க, பச்சை வாழைப்பழம். இதெல்லாம் இப்போ கிடைக்கிறதே இல்லை இந்த பச்சை வாழைப்பழம்லாம். ஸ்டீவ் பாப்பா என்ன பண்ணுது? ஆட்டோ இது போலாமா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோழி வாங்க வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம் மரம் இருக்குங்க. நிறைய எலுமிச்சம் கை காய்ச்சின்னு இருப்பாங்க. அப்படியே காட்டுறேன். இங்கே பாருங்க, சரியான எலுமிச்சம் காய்ங்க. இதை பாருங்க ஃபுல்லாகவே அது வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் பூ பாருங்க, எலுமிச்சை பழம் பூவும் இருக்குது, எலுமிச்சை காயும் நிறைய இருக்குது. இதோ எல்லாம் ஃபுல்லாக ஆனால் காய் தான். இது பாருங்க ஃபுல்லாகவே காய் நானா, பழம் எதுவுமே இல்லை, எல்லாமே காயாக இருக்குது. அந்த பாப்பா வேணும்னா அறுத்துக்கங்கக்கா அப்படின்னாங்க. ஆனால் மேலே இருக்கா, மேலே ஓட்டு மேலே இருக்கு. ஃபுல்லாகவே காயாக இருக்கு, நிறைய இருக்கா. ஆனா
நீங்க அப்படியே நின்னு பாருங்க சொல்லுங்க.
ஆ ஆ ஃபேமிலியோட இருக்கிறாங்க. காலையில வந்தா இதெல்லாம் பார்க்கலாம். இந்த ஆடு மாடு கோழி மாட்டு பண்ணை. இதை தான் நான் இதை தான் நான் எதிர்பார்த்தேன். என்ன வீடுனா அது?
எதுமா?
அது அது எதிர்க்க ஒரே இதுவா இருக்க.
அது ஷெட்டு.
ஆ
ஷெட்டு உள்ள வந்து வீடு கட்டிருக்காங்க.
கேக்கு கேக்கு
ஓ, பண்ணை வீடானா?
ஆ, பண்ண.
பண்ணையிலேயே வீடுங்க. இதான் பண்ணை.
ஃபுல்லாக கேக்கு கேக்கு கேக்கு.
ஆஹ் பண்ணையிலேயே வீடு வச்சிருக்காங்க. காலையில இதெல்லாம் வந்து பார்த்து பேசி ரசிக்கிறது எவ்வளவு ஒரு நல்ல தெரியுமா இந்த இயற்கையெல்லாம். மல்லி செடிங்க. வர வழியில முல்லை தோட்டம் இருக்குதுங்க. இங்க பாருங்க, ஃபுல்லா எல்லாம் பூ பறிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஆஹ் சொல்ல மாட்டாங்களா, எல்லாம் கோவத்துல இருக்கிறாங்களாம். ஏன்னா கூலி கம்மியா தராங்களாம். இந்த மாரி ஒரு பண்ணை வீடு கமலை நான் கட்டினேன்ட்டு குணானுக்கு ரொம்ப ஆசையாங்க.
ஆசை அவருக்கு விருப்பம் இந்த மாதிரி இந்த மாதிரி இயற்கையான சூழல் இருக்கணும் அவருக்கு எப்பவுமே ஒரு ஆசை.
ஆ ஆ இந்த மாதிரி இயற்கையான சூழல்.
சுற்றி தென்னை மரம், பயிர், பூச்செடியிலேருந்து மொத்தமே.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாப்பா மசூதி கூட்டின்னு போயிட்டு வந்து, அது மட்டும் இல்லை சாமி கும்பிட்றன்ட்டு கோழி பிடிச்சிட்டு வந்தாங்க. இங்கே பாருங்க, கோழி எங்கே ஸ்ரீவாணி கட்டி விட்டு போய்க்கிறா பாருங்க. இங்கே இருக்கு பாருங்க கோழி, இங்கே இருக்கு. அரிசி அதுக்கப்புறம் கீரைலாம் போட்டிருக்கோம், அதை வச்சுட்டு தான் சாப்பிட்டுட்டு இருக்கு. நிறைய செடிங்க பார்த்தாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்லயே வந்து செடிங்களில் வந்து மாதுளம்பழம் நிறைய வந்திருக்கு. வாங்க காட்டுறேன் வாங்க. அந்த மாதுளம்பழம், மாதுளம்பழம் ஒன்று கொட்டிட்டு இருக்கு. ஒரு மாதுளம்பழம் விழுந்துட்டு இருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ ஒன்று பூத்துருக்கு, குண்டு மல்லி ஒன்று பூத்துருக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த மாதுளம்பழம் தாங்க இது. இது இங்க பாருங்க, இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மா வந்த மாதுளம்பழம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் இங்கே பாருங்க நல்லா நிறைய வந்துட்டு இருக்கு. இங்கே வந்துட்டு இருக்கு. ஃபுல்லாகவே சுற்றி எப்படியோ ஒரு பத்து காய் கிட்ட வந்துட்டு இருக்கு. ஒரு பத்து மாதுளங்காய் கிட்ட வந்துட்டு இருக்கு. பூவுங்களும் நிறைய வந்துட்டு இருக்கு. மேலெல்லாம் பூவுங்களும் நிறைய வந்துட்டு இருக்கு. ஆனால் வெயிலுங்க, சரியான வெயில் வருது. இங்கே வந் ஒண்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது. ஏன்னா செடிங்களுக்கும் நம்ம தண்ணி விட்றோம் இல்லைங்களா, அதனால வந்து சில்லுன்னு இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம தென்னை மரம் நகலும் இருக்குது. தென்னை மரத்துலேயே நல்லா காய்ங்க வந்திருக்கு. மல்லி கையில் வச்சுன்னு இருக்கும்போது கருவேப்பிலை செடி பாருங்க. இங்கே பூசு வேலை பண்ணுறாங்க இல்லைங்களா, அதனால சிமெண்ட்டு கொட்டி கொட்டி இந்த மாதிரி ஆயிடுச்சு. சிமெண்ட்டு கொட்டி கொட்டி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதுளம்பழம் வருவது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் இதுதாங்க, இந்த குழந்தை தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்ததுங்க நம்ம வீட்டில். அது கொட்டிடமா கொட்டாதா கொட்டிடமா கொட்டாதான்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தது. ஆனால் பரவாயில்ல, நல்லா வந்துட்டு இருக்கு. இன்னும் இது போன பிறகு இன்னும் ஒரு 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 மாதம் போன பிறகு ஒரு மாதம் ஒரு ரெண்டு மாதம் போகணும். அப்புறம் சாமி கும்பிட போகிறோம். அதுவும் நம்ம குலதெய்வத்தை கும்பிட போகிறோம்னு மனசில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் வந்து வேண்டிக்கங்க எங்கள் கூட. கோயில் கோவிலுக்கு வந்து நீங்களும் எங்கள் கூட வேண்டிக்கங்க. நாங்களும் உங்களுக்கோசரம் வேண்டிக்கிறோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு. ஓகே, பாய்.